நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Anbalippu. எழுதியவர் கு. Azhagirisamy. ஒலி வடிவில் வழங்குபவர் விவேக். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமைதானே என்று இரவு வெகுநேரம் வரையில் கண்விழித்து படுத்துக் கொண்டிருந்து விட்டேன். சனிக்கிழமை இரவு படுத்துக் கொள்ளும்போது மணி 2 இருக்கும். எவ்வளவு காலதாமதமாகி தூங்கப் போனாலும் தூக்கம் வருவதற்கு மேற்கொண்டு ஒரு அரை மணி நேரமாவது எனக்கு ஆகும். ஆகவே 2:30க்குத்தான் தூங்க ஆரம்பித்திருப்பேன். சுகமாக தூங்கிக் கொண்டிருக்கும்போது முதுகில் 4-5 கைகள் வந்து பலமாக அடிக்க ஆரம்பித்து விட்டன. அடிகளால் ஏற்பட்ட வலியை விட அவற்றால் ஏற்பட்ட ஓசை மிக பெரியதாக இருந்தது. தூக்கம் கலைந்து கண் விழிப்பதற்குள் வலது புஜத்தில் எறும்பு கடிப்பது போல இருந்தது. தூங்குமூஞ்சி மாமா, மணி 7:30 ஆகிவிட்டது. எழுந்திருக்கிறீர்களா? பலமா கிள்ளவா? முகத்தில் ஜலத்தை கொண்டு வந்து தெளித்து விட வேண்டும். இன்னும் 2 நிமிஷத்துக்குள் எழுந்துவிட வேண்டும். இப்படியே பல குரல்கள் பேசிக் கொண்டிருந்தன. பேச்சின் நடுவே 2 அல்லது 3 பேர் சேர்ந்து சிரிடா சிரி என்று சிரித்தார்கள். கண் விழித்து விட்டேன். யாரது? இதோ வருகிறேன், தூக்கத்தில வந்து என்று அதட்டிக்கொண்டே எழுந்து உட்கார்ந்தேன். ஒரு பையனை தவிர, அதாவது சாரங்கராஜனை தவிர மற்ற எல்லா குழந்தைகளும் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். கடிகாரத்தை பாருங்க மாமா, மணி 8 ஆகப் போகிறது, இன்னும் தூங்கு மூஞ்சி மாதிரி தூங்கிக் கொண்டு என்று சொல்லிவிட்டு சிரித்தாள் சித்ரா. அது இருக்கட்டும், விடிந்ததும் எங்கே இப்படி பட்டாளம் மார்ச் பண்ண ஆரம்பித்து விட்டது என்று கேட்டேன். இரவில் வெகு நேரம் கண் விழித்தால் உடம்புக்கு கெடுதல் என்று எங்கள் பாட புத்தகத்தில் போட்டிருக்கிறது மாமா என்றான் இதுவரையில் மௌனமாக இருந்த சாரங்கராஜன். நான் படித்த பாடப்புத்தகத்திலும் அப்படித்தான் போட்டிருந்தது. என்ன செய்வது என்று எனக்கு நானே சொல்லிக் கொண்டேன். ஆனால் சிறுவன் சாரங்கனிடம் அவ்விதம் சொல்லாமல், நாளை முதல் சீக்கிரமாகவே தூங்கி விடுகிறேன், கண் விழிக்கவில்லை என்றேன். அவனுக்கு பரம சந்தோஷம், அவன் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டதற்காக. மறு நிமிஷத்தில் எல்லோருமாகச் சேர்ந்து ஒருமிக்க, என்ன புத்தகம் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். ஒரு புத்தகமும் கொண்டு வரவில்லை. பொய் பொய், சும்மா சொல்லுகிறீர்கள். நிஜமாக ஒரு புத்தகமும் கொண்டு வரவில்லை. நேற்று புத்தகம் கொண்டு வரதாக சொன்னீர்களே. நேற்று சொன்னேன், அப்புறம் ஏன் கொண்டு வரவில்லை? புத்தகங்கள் ஒன்றும் வரவில்லை. வந்திருந்தால் கொண்டு வந்திருப்பேன். பிருந்தா, மாமா பொய் சொல்கிறார். கொண்டு வந்து எங்கேயாவது ஒளித்து வைத்திருப்பார். பாருங்கள், தேடி பார்க்கலாம் என்றாள் சித்ரா. அவ்வளவுதான். என்னுடைய அறை முழுவதும்
Sample complete. Ready to continue?